Hi friends, welcome to Saritha's Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் தான் நான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். இந்த தக்காளி பஜ்ஜி செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையான பொருளுங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டெய்லி டெய்லி ஏதாவது நான் ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நான் போடுவேன், பாருங்கள். இதுக்கு வந்து தக்காளி பஜ்ஜி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தலாம். தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், இது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், கடுகு, சும்மா ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஒரு பிஞ்சு வந்து வெந்தயம், தனி மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய தக்காளியாக நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும், பதினஞ்சு இருபது இருக்கும். இதையும் வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டையும் அது மாதிரி உரலில் போட்டு ஒன்று ரெண்டாக நசுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயத்தையும் இது மாதிரி அரிஞ்சு வச்சுட்டேன் பொடியாக. பூண்டு நசுக்கி வச்சுட்டேன். தக்காளியும் இது மாதிரி அரிஞ்சு வச்சுட்டேன் பொடியாக. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், சூடாகட்டும். குக்கரில் தான் வைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம், கடுகு, கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு அப்படியே போட்டுடலாம். அப்போ தான் வெங்காயம் வதங்கும். உப்பு போட்டோம், கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப செவக்கெல்லாம் வ வதங்கக்கூடாது. சும்மா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அவ்வளோதான், கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதை வதக்கி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம், கொஞ்சமாக, ஏன்னா தக்காளியிலே தண்ணி இருக்கும், போதும். இப்போ இப்போ வந்து இதை வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். அப்போ தான் த தக்காளி நல்லா குலைவாக வந்துட்டு உங்களுக்கு வேகும். இப்போ அஞ்சு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு விசில் வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். இந்த மத்து வச்சு நல்லா இந்த கொத்தமல்லி தலையும் இதிலே போட்டுருங்க. நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். அப்படியே நல்லா கடைஞ்சிருங்க. நல்லா சூட்டோடையே இந்த மாதிரி கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கடைஞ்சிட்டேன். தண்ணி ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த பாருங்கள், சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், அடுப்பில் வச்சு நல்லா நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றிருக்கோம் அதில், அதனால் ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், கொதிக்குது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ரெடி ஆயிடுச்சு தக்காளி பஜ்ஜி ரெடி. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுங்க. சூப்பராக இருக்கும் இது. சப்பாத்தி கூட கூட நல்லாயிருக்கும். எனக்கு சப்பாத்தி தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா நாட்டு தக்காளியில் வந்து இது செஞ்சோம்னாக்கா ரொம்ப நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட் அதில் வரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.